Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு product review video தாங்க. இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. எங்கள் வீட்டு யூசேஜுக்காக நாங்கள் வாங்கின ஒரு பொருளை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணி காமிக்க போகிறேங்க. அன்பாக்சிங்கும் பண்ணுறோம், அட் the same time நான் உங்களுக்கு வந்து அதில் குக் பண்ணியும் காமிக்கிறேன். அது எப்படி வந்ததுங்கிறதையும் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த பிராண்டோட இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அல்ட்ரா பிராண்டோட அஞ்சரை லிட்ரு உள்ள சில்வர் எஸ்எஸ்லேயே இருக்கிற குக்கர் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம எல்லாமே அலுமினியமே யூஸ் பண்ணுறோமே, குக்கர் மட்டும் அலுமினியத்தில் தான் இருந்தது எங்கள் வீட்டில். சரி ஒன்று மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே அலுமினியம் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுனால சரி வாங்குவோன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் பெருசாகவே வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு, நமக்கு அவ்வளோது செய்ய போகிறதில்ல, இருந்தாலும் அக்கேஷனலாக செஞ்சாலும் ஒரு பிரியாணி செய்கிறது, இந்த மாதிரி ஒரு ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரிலாம் செய்வோம்ல, புலாவ்லாம், அதுக்கு வெஜ் பிரியாணி இந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக ஒரு நம்ம ஒரு ஆறு பேருக்கு சமைக்கிறோம், ஏழு பேருக்கு சமைக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி அஞ்சரை லிட்டரு வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி உள் பக்கம் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் தான் கொடுக்குறாங்க. வெளிப்புறம் தான் உங்களுக்கு அப்படியே அந்த பியூர் எஸ்எஸ் மாதிரியே இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள், சேஃப்டி இதெல்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த கேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே நல்லா இருக்குது. இப்போ நிறைய கம்பெனிஸில் வந்து உங்களுக்கு பிராண்டில் பார்த்தீங்கன்னா சிலிக்கானில் வருது. இதில் வந்து நம்ம நார்மலாக அந்த காலத்துலலாம் இருக்கும்ல அதே மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன ஒரு இதுன்னா இந்த விசில் மட்டும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. கலர் ஆகட்டும் அதோட ஷேப்புமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஐஎஸ்ஐ முத்திரை போட்டது தான் அவங்களோட அந்த பிராண்ட் நேமு எல்லாம் போட்டிருக்காங்க மேலே. அப்புறம் குவாலிட்டி செக் பண்ணது அந்த சிம்ப இதெல்லாம் போட்டிருக்காங்க உங்களுக்கு. இது வந்து நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் பிரியாணி செஞ்சப்போ நான் எடுத்த ஒரு வீடியோவை உங்களுக்கு இதோட ஆட் பண்ணுறேன். இதில் பாருங்கள், அந்த லெவல் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு அவங்க எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியாக தாங்க இருக்குது தூக்கிறதுக்கு கொஞ்சம், ஆனால் வந்து வாஷ் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இன்றைக்கி நான் வந்து ஒரு அரிசி வந்து ஒரு ரெண்டரை ஆளாக்கு போட்டிருக்கேங்க. ரெண்டரை ஆளாக்குங்கிறது உங்களுக்கு கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு கொஞ்சம் குறைவாக வரும். அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற மாதிரியான அளவில் செஞ்சேன் அன்னைக்கு. நல்லா வந்தது. ஃபைனலாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதில் மற்ற இந்த கரம் மசாலா பொருள் எல்லாமே போட்டுட்டு இஞ்சி பூண்டு, பொதுவாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். சாதாரணமாகவே நம்ம அலுமினியம் குக்கரில் செய்யும்போதே இந்த மாதிரி அடியில் பிடிக்கும். இதில் வந்து அந்த மாதிரி பிடிக்கலைங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன போடுவோம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் இந்த இது எல்லாமே கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாமே நான் போட்டதுக்கப்புறம் தண்ணியும் தேவையான அளவு அளந்து ஊற்றிட்டேங்க. நான் என்ன விசில் போடலை, இப்போ வந்து தம் இன்னும் போடலை குக்கரில்.
இந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம், அதாவது இந்த அரிசி மூழ்கி இருந்துச்சுல்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் மேலே வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த மாதிரி விசிலை போட்டுட்டு சும்மா ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு சுவையான பிரியாணி தயார். நம்ம சேனலில் ஏற்கனவே பிரியாணி ரெசிபி போட்டிருக்கோம். டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஏதாவது நீங்கள் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக வெந்திருந்தது. அதே மாதிரி க மட்டன் வந்து ஃபஸ்ட்டே நான் வேக வச்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா வெந்தது. என்ன ஒரே ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக அடியில் மட்டும் பிடிச்சிருந்ததுங்க. ஆனால் பிடிச்சிருந்தாலுமே கூட கழுவு வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு. ரொம்பலாம் போட்டு தேய்ச்சி கஷ்டப்பட்டுலாம் நான் கழுவலை, ரொம்ப ஈஸியாகவே வாஷ் பண்ணிட்டேன். என்ன ஒன்றுன்னு இந்த மாதிரி அடி பிடிச்சிருச்சுங்கிறது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருந்தது. மற்றபடி ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருந்தது. இப் இது நாங்கள் வாங்கிட்டு இப்போ ஒரு டூ மந்த்ஸுக்கு மேலே ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எப்படி இருக்குது அடிக்கடி நம்ம செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா வந்து தெரியுங்கிறதுக்காக நான் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சுட்டேன். பிரியாணி நல்லா வந்தது. ஆனால் இதே போல் லைட்டாக அடியில் கொஞ்சம் பிடிச்சி தான் போகுது. அது எதனாலங்கிறது தெரில. பட் இது வந்து சாண்ட்விச் பாட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி தான் நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. அது ஏன் இந்த மாதிரி பிடிக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரில. அலுமினியம் குக்கரில் எனக்கு இந்த அளவுக்கு பிரியாணி பிடிச்சதே கிடையாது. சேம் அளவு தான் நம்ம வச்சு செய்கிறோம். அப்படி இருந்துமே இதில் எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருது. அதனால மட்டும் கொஞ்சம் எனக்கு வருத்தம் தான். உங்களுக்கு இந்த ஹானஸ்ட் ரிவ்யூ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். Bye friends.